Praise Lord brothers and sisters.
Praise Lord brothers and sisters.
இன்னைக்கு நம்ம வந்து ஒரு ஆசீர்வாதமான ஒரு நல்ல ஒரு வீடியோ தான் பார்க்க போறோம். என்னன்னு கேட்டீங்கன்னா, ஆண்டவர் வந்து நம்ம ஒவ்வொருத்தருக்கும் ராஜ வஸ்திரத்தை தரும்படியா வந்திருக்கிறார். ஏற்கனவே பாத்தீங்கன்னா நம்ம இப்ப நம்ம சேனல்ல ஒரு வருஷம் 2 வருஷம் ஃபாலோ பண்ணவங்க தெரியும். முன்னாடி ஆண்டவர் நமக்கு வந்து கிரீடம் வெளிப்படுத்தியிருந்தாரு. அதுக்கப்புறம் அந்த கோப்பை அது டிராஃபி வெளிப்படுத்தியிருந்தாரு.
கோப்பை, ட்ராஃபி.
அதுக்கப்புறம் வந்து அரியணை, உனக்கான அரியணை வருதுன்னு சொன்னாரு.
ம்.
எல்லாம் இருந்தும் கடைசியில வந்து ஒரு ராஜா அந்த ராஜா வஸ்திரத்தோட வந்து உட்காரணும்ல, அதான் வந்து அந்த ஒரு கரெக்டான ஒரு இதா இருக்கும். இன்றைக்கு ஆண்டவர் வந்து நமக்கு ராஜ வஸ்திரத்தை தரேன்னு சொல்லியிருக்காரு. அது என்ன அப்படின்றத பத்தி இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்கலாம். ஏ ஜெமி, நல்லா இருக்கியா?
நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். ஆமா, எதுக்கு அடிமை மாதிரி ட்ரெஸ் பண்ணிருக்க? நீ என்ன அடிமையா?
ஏன் நீ ஏன் இப்படி என்ன சொல்ற அடிமைன்னு? நான் நல்லா தானே ட்ரெஸ் பண்ணியிருக்கேன்.
ஏய், ஆவிக்குரிய கண்ணை திறந்து பாரு, இந்த மாம்சத்துக்குரிய கண்ணுல பாக்காத. நீ வந்து அடிமை மாதிரி தான் ட்ரெஸ் பண்ணிருக்க.
நானே ஒரு பெரிய இதுல இருந்து எல்லாரும் என்ன அடிமை மாதிரி ட்ரீட் பண்றாங்க ட்ரீட் பண்றாங்கன்னு நான் நினைச்சிட்டு இருக்கேன். நீ இப்ப வந்து நீ அடிமை மாதிரி தான் ட்ரெஸ்ஸே போட்டிருக்கன்னு சொல்ற. இவளுக்கு என்ன, இவளுக்கு வேற வேலையே இல்லை, எப்ப பார்த்தாலும் என்னை பார்த்தாலும் இதைத்தான் சொல்றா.
ஆண்டவரே, இவளுடைய ஆவிக்குரிய கண்களை எப்படியா திறந்தள்ளுங்க ஆண்டவரே. ஜெமி, ஜெமி பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு.
ம். எப்படி இருக்கீங்க? நானும் ரொம்ப நாள் ஆச்சு உங்களை கடைசியா பார்த்தது. அப்போ
நல்லா இருக்கேன். ஆமா, போன டைம் நீ அடிமை வஸ்திரம் இது பண்ண, சரி எப்படியும் உன் லைஃப் நல்லா மாறி இருக்கும்னு நினைச்சேன். ஆனா நீ இப்ப ஒரு ஜெயில் வஸ்திரம் எல்லாம் போட்டிருக்க, ஒரு சிறையிருப்பின் ட்ரெஸ் எல்லாம் போட்டிருக்க நீ.
ஏங்க நீங்க வந்தா எதையாச்சும் ஒண்ணு பேசிட்டே இருப்பீங்களாங்க. போன டைம் அடிமை நீங்க, இந்த டைம் நான் ஜெயில்ல இருக்கேன்னு. நானே என் வாழ்க்கை பூரா ஜெயில்ல இருக்க மாதிரிதான் இருக்குன்னு நான் நினைச்சிட்டு இருக்கேன். உங்களுக்கு நான் ஆண்டவர்ட்ட அதை தான் கேட்டுட்டு இருக்கேன்.
அதனாலதான் நான் சொல்றேன், நீ வந்து எப்பயுமே இந்த மாம்சத்துக்குரிய கண்ணிலே உன் லைஃப பாக்குற, உன் ஆவிக்குரிய கண்ணுல நீ பாக்கணும். நீ வந்து ஜெயில் வஸ்திரம்.
நான் இப்ப என்னதாங்க பண்ணணும்? ஏன் இதெல்லாம் இப்படி மாறணும்னா என் லைஃப் வந்து இப்ப வந்து யாரோ என்னை உள்ள கட்டி வச்சிருக்க மாதிரி வெளியே எந்திரிச்சே வர முடியாத அளவுக்கு.
சரி, உன் லைஃப் இப்ப எப்படி போகுது அது சொல்ல. நான் சொல்றேன்.
முன்னாடி பார்த்தா அப்படின்னா எல்லாரும் என்னை யூஸ் பண்ணி அடிமையா யூஸ் பண்ணிட்டே இருந்தாங்க. இப்ப பார்த்தா அப்படின்னா நானே ஒரு கட்டுக்குள்ள உள்ள போய் உட்கார்ந்துட்டு என்னால வெளியே வர முடியாத அளவுக்கு நான் இருக்கேன்.
அதுதான் நான் சொல்றேன். நம்ம கிறிஸ்தவ வாழ்க்கைன்றது வெறும் நீ வந்து இந்த இந்த கண்ணுல பாக்குறது மட்டும் வாழ்க்கை கிடையாது. ஆவிக்குரிய நீ கண்ணுல பாக்கணும். உன்னுடைய லைஃப் வந்து எதனால அப்படி இருக்கு தெரியுமா? நீ உண்மையாமே ஜெயில் ட்ரெஸ் தான் போட்டிருக்க, சிறையிருப்பின் வஸ்திரம் தான் போட்டிருக்க, சரியா?
ம்.
அதனால நீ ஆண்டவரே எனக்கு இந்த வாழ்க்கையில சிறையிருப்பின் வஸ்திரத்தை எடுத்து போடுங்க. எனக்கு எப்படி யோசேப்பு பாரு, அடிமை வஸ்திரத்திலிருந்து சிறையிருப்பு வஸ்திரத்துல ராஜ வஸ்திரத்துக்கு போனாரு. போனதுக்கு அப்புறம் தான் அவருக்கு ஒரு மேன்மை கிடைச்சிச்சு. இப்ப இதே வஸ்திரத்தை நீ போட்டுட்டு எனக்கு வந்து நிறைய ஆசீர்வாதம் வேணும் ஆசீர்வாதம் வேணும்னு நீ கேட்க முடியாது. புரியுதா? ஆவிக்குரிய உலகத்துல நீ ஜெயில் ட்ரெஸ் தான் போட்டிருக்க, ஒரு ஜெயில உள்ள
அப்ப உண்மையாமே நான் இப்ப ஜெயில்ல இருக்க மாதிரிதான் இருக்கேனா?
அதான் அதனாலதான் உன் லைஃப் வந்து உனக்கு அதே ஒரு ஃபீலிங்காவே இருக்கு. நீ என்ன பண்ணனா போய் ஜெபம் பண்ணு. இன்னைக்கு போய் ஆண்டவரே எனக்கு இந்த ஜெயில் வஸ்திரம் மாதிரி, இந்த சிறையிருப்பின் வஸ்திரம் மாதிரி எனக்கு ஒரு ராஜ வஸ்திரம் எனக்கு தாங்க ஆண்டவரே, என் வாழ்க்கை நீர் எவ்வளவோ வாக்குத்தத்தம் சொல்லியிருக்கீங்க, எனக்கு அந்த ராஜ வஸ்திரம் தாங்கன்னு சொல்லி ஜெபம் பண்ணு, நிச்சயமா உனக்கு மாறும்.
சரி, நான் நீங்க இப்ப சொன்ன மாதிரி நான் கண்டிப்பா இனிமே அப்படி வச்சு சொல்லி நான் ஜெபம் பண்றேன்.
ஆண்டவரே எப்படியாவது இவ கண்ணை திறந்துடலுங்க ஆண்டவரே. போன டைம் அடிமை வஸ்திரம் உடுத்திருந்தா சரி இப்பாவது மாறிப்பான்னு நினைச்சேன். இப்ப வந்து இந்த இந்த மாதிரி ஜெயில் ட்ரெஸ் போட்டுட்டு இருக்காளே. இப்படிதான் நிறைய கிறிஸ்தவங்க வந்து அவங்க எப்படி இருக்கானே தெரியாம வந்து இது பண்றாங்க. ஆண்டவரே எப்படியாவது இவளுடைய ஆவிக்குரிய கண்களை எப்படியாவது திறந்துடலுங்க ஆண்டவரே. ஏமே என்ன நல்லா இருக்கியா?
நல்லா இருக்கீங்களா? நான் நல்லா இருக்கேன். நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன்.
ஆண்டவரோட கிருபையில நானும் நல்லா இருக்கேன்.
உன்னுடைய சந்தோஷத்துக்கு வேண்டிய காரணம் சொல்றேன். இப்பதான் வந்து உன்னை பார்க்கும்போது ஒரு ராஜ வஸ்திரமா நீ தரித்திருக்கிற.
ம்.
எவ்வளவு நாள் நான் உன்னை பார்க்கும்போது உனக்கு வேணா அது நார்மலா தெரியலாம், நீ வந்து எப்பயும் போல ட்ரெஸ் பண்ணி எல்லாரும் போல டீசெண்டா நம்ம ட்ரெஸ் பண்ணியிருக்கோமே அப்படின்ற மாதிரி. ஆனா ஆவிக்குரிய கண்கள் உள்ளவங்களுக்கு, ஆவிக்குரிய ரீதியில பாக்குறவங்களுக்கு தான் தெரியும் நீ இவ்வளவு நாள் அடிமையின் ட்ரெஸ்ஸாவோ ஒரு சிறையிருப்பின் ட்ரெஸ்ஸாவும் போட்டிருந்த அப்படின்னு சொல்லி. இப்பதான் உனக்கு ராஜ வஸ்திரமே ஆண்டவர் தந்திருக்காரு.
உண்மையாமே நானும் நீங்க போன டைம் சொன்ன மாதிரி நானும் அதுக்கடுத்து நல்லா prayer பண்ணி எல்லாமே பண்ணேன். ஆண்டவர் என்னுடைய கண்களை திறந்து கொடுத்தார். இப்ப என்னோட பொசிஷன், என்னுடைய வேலையில கூட எல்லாருமே என்ன ரொம்ப ரொம்ப மதிக்கிறாங்க. நிறைய எனக்கு ரெஸ்பெக்ட் கொடுக்குறாங்க. நான் இப்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். குடும்பத்துல உள்ள நபர்கள் கூட நானே இப்ப வெளியே வந்து உலகத்தையே நான் வேற ஒரு கண்ணோட்டத்துல நான் இப்ப பாக்குறேன். ரொம்ப சந்தோஷமா இருக்கேன் எனக்கே.
கேட்கும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. Brothers and sisters, நம்ம இப்ப நம்ம பார்த்தோம் நம்மளுடைய வாழ்க்கையில வந்து எப்படி வந்து அடிமையின் வஸ்திரம், சிறையிருப்பின் வஸ்திரம் எப்படிலாம் கிரியை செய்யுதுன்னு. ஏன்னா நம்மளுடைய அநேக பிரச்சனைகளுக்கு பின்னாடி நம்ம எப்பயுமே ஆவிக்குரிய உலகத்துல என்ன நடக்குது, ஆவியின் கண்கள்ல தான் நம்ம எப்பயுமே பார்க்கணும். நம்ம சூழ்நிலையை மட்டுமே நம்ம பார்த்துட்டு இருப்போம். இப்ப வந்து ராஜ வஸ்திரம் ஆண்டவர் ஒரு மனுஷனுக்கு கொடுத்தா என்ன ஆசீர்வாதங்கள் கிடைக்கும் அப்படின்ற பத்தி இந்த வீடியோ நம்ம பார்க்கலாம். பொதுவா பாத்தீங்க அப்படின்னா மித்த வஸ்திரங்கள் வந்து யாருனாலும் வந்து கொடுக்கலாம். அதாவது இப்ப உதாரணத்துக்கு இப்ப அடிமை அப்படின்னா அந்த அடிமைனா நீங்க இப்ப ஒரு அந்த ஒரு பொசிஷன் அடிமை அப்படின்னாலே அவங்க வரிசையா ட்ரெஸ் வச்சிருப்பாங்க. அங்க போற எல்லா அடிமைகளும் அந்த ட்ரெஸ் தான் போடணும், அந்த மாதிரி இருக்கும். இல்ல அந்த அடிமைக்குன்னு ஒரு இன்சார்ஜ் இருப்பாங்க, அந்த அந்த அவங்க தான் வந்து அந்த அடிமை ட்ரெஸ் கொடுப்பாங்க. அதே மாதிரி சிறையிருப்பு ஜெயிலுக்குள்ளன்னு போயிட்டாலே அந்த ஜெயில் ட்ரெஸ் தான் நமக்கே தெரியும் எல்லாருக்குமே, அந்த மாதிரி ஒரு இதுதான், அது ஒரு யூனிஃபார்ம் மாதிரி வந்து கொடுத்துருவாங்க அவங்களுக்கு.
ம்.
ஆனா இந்த ராஜ வஸ்திரம் மட்டும் ஒரு மனுஷனுக்கு வந்து ஒரு ராஜாவினால் தான் கொடுக்கப்படும்.
அப்ப வந்து இவ்வளவு நாள் வந்து பிசாசு வந்து உங்களுக்கு வந்து அடிமையின் வஸ்திரத்தை கொடுத்திருக்கலாம், சிறையிருப்பின் வஸ்திரத்தை கொடுத்திருக்கலாம். இந்த மாதிரி உங்களுக்கே தெரியாம நமக்கே தெரியாம இந்த மாதிரி விஷயங்கள் நடந்திருக்கலாம். ஆனா ஒரு ராஜ வஸ்திரம் நம்மகிட்ட வருதுன்னா அது ஆண்டவர்ட்ட இருந்து மட்டும்தான் வரும், ஒரு ராஜாவினால் மட்டும்தான் வரும்.
அதே ஒரு ராஜாவனால.
நீங்க வந்து இது இளையகுமாரன் விஷயத்த நீங்க பாத்துக்கிட்டாங்கன்னா தெரியும். அவங்க அப்பா வந்து வந்ததுமே சொல்லுவாரு, நீங்க இவனுக்கு உயர்ந்த வஸ்திரத்தை கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லுவாரு.
உயர்ந்த வஸ்திரம்.
அவங்க அப்பாவுடைய இதனாலதான் வந்து கொடுக்கும். யோசேப்புக்கு பாத்தீங்கன்னா தெரியும், பார்வோன் வந்து எங்க வந்து உயர்ந்த வஸ்திரத்தை எடுத்துட்டு வாங்க அப்படின்னு சொல்லுவாரு. அதே மாதிரி தாவீது ராஜா அப்படிதான், சாலமோன ராஜாவாக்குறப்ப அப்படிதான். நீங்க நிறைய விஷயத்த நீங்க பாத்தீங்கன்னா தெரியும், ராஜ வஸ்திரம் மட்டும் ஒரு ராஜாவினால் தான் கொடுக்கப்படும். அது இன்னைக்கு வந்து நமக்கு ஏசப்பாவுடைய கையினாலேயே வந்து நமக்கு இந்த ராஜ வஸ்திரம் வந்து ஆண்டவர் எல்லாத்துக்கும் நமக்கு தருவார். ரெண்டாவது பாத்தீங்க அப்படின்னா, ஒரு ராஜ வஸ்திரம் உடுத்திட்டு வந்து ஒரு ராஜா உட்கார்ந்தாருன்னு வைங்களேன், அதுவே ஒரு வல்லமை தான். அவர் வாயில இருந்து அதுக்கடுத்து என்ன வார்த்தை வந்தாலும் அது ஒரு கட்டளையா தான் அவர் வந்து புறப்படும். அவங்க வந்து ரெடியா இருப்பாங்க. சுத்தி உள்ளவங்க எல்லாருமே ரெடியா, பிரதமர் ஆகட்டும், அங்க உள்ள அமைச்சர்கள், மந்திரிகள், இவங்க எல்லாம் ரெடியா இருப்பாங்க. ராஜா வாயிலிருந்து என்ன வருது, அவருடைய கட்டளை வந்து என்ன வரப்போகுது, எல்லாமே அவருடைய வாய், அந்த ராஜ வஸ்திரத்துக்கு அவ்வளவு பவர் இருக்கு.
இன்னைக்கு என்ன வேலை,
இப்ப நீங்க யோசிச்சு பாருங்க, ஒரு சாதாரணமா ஒரு அடிமை ட்ரெஸ்ஸ போய் போட்டுட்டு ஒரு அடிமை மாதிரி இருந்துட்டு நம்ம சொல்ற வார்த்தை யாராவது கேட்பாங்களா? கேட்கவே மாட்டாங்க. நீ உன் ஸ்தானத்துல இரு அப்படின்னு சொல்லிருவாங்க, நீ
நீயே ஒரு அடிமை, நீ எல்லாம் எனக்கு அட்வைஸ் பண்ணலாமா அப்படின்ற மாதிரி.
அப்படின்ற மாதிரி. அதான் அதனாலதான் இப்ப வந்து நீங்க வந்து ஒரு பிசாசுக்கு ஒரு கட்டளை கொடுக்குறீங்க, இயேசுவின் வல்லமையுள்ள நாமத்தினால வாழ்க்கையை விட்டு வெளியே போ அப்படின்றது ஒரு கட்டளை அப்படின்றத ஆண்டவர் அப்படிதான் சொல்லியிருக்காரு. நீங்க வந்து கட்டளை இடுங்க அப்படிதான் சொல்லியிருக்காரு. அந்த அதிகாரத்தை எடுத்து பயன்படுத்துங்க. அப்ப அந்த அதிகாரத்தை நம்ம எடுக்கும் முன்னாடி நம்ம அடிமையின் வஸ்திரத்தை போட்டுட்டு பிசாசை போய் இயேசுவின் வல்லமை நாமத்தினால போ பிசாசே அப்படின்னு சொன்னாலும் அது போகாது. சிறையிருப்பின் வஸ்திரத்தையும் போட்டுட்டு இயேசுவின் வல்லமை நாமத்தினால என் வாழ்க்கை விட்டு போன்னு சொன்னாலும் போகாது. நம்ம ஒரு ராஜ வஸ்திரம் தரித்திருந்தா மட்டும்தான் நம்ம வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையும் ஒரு பவர்ஃபுல்லா இருக்கும், ஒரு ஆணையா இருக்கும், ஒரு கட்டளையா வந்து வெளிப்படும். இப்ப நம்மளுடைய சீஃப் மினிஸ்டரே வந்து அவருடைய அரியணையில அவருடைய சீட்ல இப்படி உட்கார்ந்து அவர் ஒரு வார்த்தை சொல்றான்னு வைங்களேன், அதுல ஒரு வல்லமை இருக்கு. அவர் சொல்ற எல்லா வார்த்தையுமே அந்த இடத்துல நிறைவேற்றப்படும். இதே ஒரு சாதாரண யாராவது வந்து சொன்னாலும் யாரும் வந்து அங்க எதுவும் செய்ய போறது கிடையாது, அங்க உட்கார முடியாது மொத. அதே மாதிரிதான் நம்மளுடைய வாழ்க்கையை ராஜ வஸ்திரம் திரப்பி ஆண்டவர் தரும்போது நம்ம ஜெபத்துல சரி, ஆண்டவர் சொல்லியிருக்காரு, நீங்க பூலோகத்துல எவைகளை கட்டுவீர்களோ அவைகள் பரலோகத்திலும் கட்டப்பட்டிருக்கும், பூலோகத்துல எவைகளை கட்ட அவிழ்ப்பீர்களோ அவைகள் பரலோகத்திலும் கட்ட அவிழ்க்கப்பட்டிருக்கும். இனிமே நீங்க ஜெபிக்கும் போது நீங்க பயன்படுத்துற ஒவ்வொரு வார்த்தைகளும், நீங்க பிசாசை பார்த்து கட்டளை அடிக்கிற ஒவ்வொரு வார்த்தையும் அது கட்டளையாதான் வெளிப்படுமே தவிர வெறும் வார்த்தைகளா அது வந்து வெளிப்படாது.
மூன்றாவதா பார்த்தோம் அப்படின்னா வந்து நம்ம ராஜ வஸ்திரம் வந்து நம்ம தரிச்சிருந்தோம் அப்படின்னா, நம்ம முன்னாடி ஆரம்பத்திலேயே நம்ம அந்த ஸ்கிட்ல பார்த்த மாதிரியே அந்த வஸ்திரத்துக்கே மக்கள் பார்க்கும்போது இத்தனை நாளுக்கு முன்னாடி நம்மளை வந்து ஒரு அடிமையா, நம்மளை வந்து ஒரு ஒரு இதா நம்மளை ட்ரீட் பண்ணதான இவங்க கூட இப்ப நம்ம அந்த ராஜ வஸ்திரம் தரித்திருக்கும் போது அவங்க நம்மளை ரொம்ப மரியாதையா ஒரு ரெஸ்பெக்ட் பண்ணுவாங்க. ஓகே, உண்மையாமே ஆண்டவர் பிள்ளைங்க, இவங்க கூட ஆண்டவர் இருக்காரு, ராஜாதி ராஜாவினுடைய பிள்ளைங்கள். அது வந்து யாருனாலுமே கிறிஸ்தவங்களா இருந்தாலும் சரி புறஜாதிகள்னாலும் அந்த ரெஸ்பெக்ட், ஏன்னா நம்ம அந்த ராஜ வஸ்திரம் தரிக்கும் போது அந்த ரெஸ்பெக்ட் வந்து தானா அவங்களே வந்து இதுக்கு முன்னாடி அவங்க கொடுத்துருக்கவே மாட்டாங்க. நம்ம நினைப்போம் இவங்களாம் ஒரு காலத்துல எங்களை மதிக்கவே மாட்டாங்கப்பா, இப்ப பாரு, இப்ப ஆண்டவர் வந்து ஆசீர்வதிச்சு ஆண்டவர் வந்து நான் நிறைய நேரம் நிறைய பேர் சொல்லி கூட கேட்டேன். இப்ப கிறிஸ்தவுக்குள்ள வந்ததுக்கு அப்புறம் வந்து இவங்களாம் என்ன ரொம்ப இது மதிக்கிறாங்க. ஆக்சுவலி கிறிஸ்துவுக்குள்ள வந்தனால நமக்கு நம்ம மேல ஆண்டவர் நமக்கு அந்த ராஜ வஸ்திரத்தை ஆண்டவர் உடுத்திருக்கதை அவங்க பாக்குறாங்க. உண்மையாலுமே இவங்க ஆண்டவரால ஒரு அனாயிட்டிங் ஆனவங்க, ஆண்டவர் இவங்களுக்கு ஒரு ராஜ வஸ்திரம் கொடுத்திருக்காருங்கும் போது தானாவே அவங்க வந்து என்ன சொல்றாங்கன்னா, என்ன பண்றாங்கன்னா நமக்கு ரொம்ப ரெஸ்பெக்ட் கொடுக்குறாங்க. நம்ம பார்க்கும் போதே நமக்கு வந்து ஒரு மரியாதை, நம்ம வந்து அதெல்லாமே நமக்கு வந்து கொடுக்குறாங்க. அந்த ராஜ வஸ்திரத்துக்கே அது வந்து இன்னைக்கு ராஜாலாம் யாருமே மதிக்காம இருக்க மாட்டாங்க. ஏன் அப்படின்னா ராஜா மதிக்கல அப்படின்னா அடுத்து அவங்க உயிரே கூட போகும். அந்த அளவுக்கு வந்து அவ்வளவு ஒரு இது இருக்கு. அதனால ராஜ வஸ்திரம் தரித்திருக்கதான நமக்குமே பிசாசுக்கும் அதே மாதிரிதான். நம்ம இன்னைக்கு ராஜ வஸ்திரம் தான் அவன் பயப்படுவான் நம்மளை பார்த்து. ஓகே, இவங்க வந்து ஃபுல்லா ஆண்டவருடைய வஸ்திரத்தை இவங்க தரிச்சிருக்காங்க, ஒரு ராஜானுடைய வஸ்திரம் வந்து ராஜ பிள்ளைங்க நம்மளும் தரித்திருக்கனால பிசாசுமே நம்மளை பார்த்து அவ்வளவு பயப்படுவான். நல்லா ஒரு இதா இருப்பான். மக்களுமே நம்மளை பார்த்து வந்து நல்லா மரியாதை கொடுப்பாங்க.
அடுத்து நம்ம கடைசியா ஒரே ஒரு சின்ன ஒரு விஷயம் பார்க்க போறோம். என்ன அப்படின்னா, நம்ம எப்பயுமே ஆவிக்குரியவன் ஆவிக்குரியவற்றை சம்பந்தப்படுத்தி நம்ம பார்க்கிறோம் அப்படின்னு நம்ம ஏற்கனவே பார்த்தோம். இந்த வருஷம் நம்ம ஃபுல்லாமே எல்லாமே ஸ்பிரிச்சுவல் கண்ணோட்டத்தோட, வெறும் சும்மா பேசிக்கா நம்ம பார்க்காம எல்லாமே ஆவிக்குரிய கண்களோட தான் நம்ம பார்க்க போறோம். இப்ப பொதுவா வந்து கிறிஸ்தவத்துக்குள்ள நம்ம என்ன நினைப்போம் அப்படின்னா, நம்ம ரொம்ப தாழ்மையா இருக்கணும், ரொம்ப தாழ்மை ரொம்ப ரொம்ப முக்கியம். ஆனா ஆண்டவர் தர ஆசீர்வாதத்தை வந்து நம்ம அதை புறக்கணிச்சுட்டு, ஐயோ எனக்கெல்லாம் அதுக்கெல்லாம் தகுதியே இல்லை ஆண்டவரே, அவ்வளவு பெரிய ராஜா, நான் சாதாரணமாவே இருந்துக்கிறேன். நமக்கு ஆண்டவருக்கு முன்னாடி நம்ம இதையும் நம்ம நல்லா முடிச்சுக்கணும். ராஜாதி ராஜாவுக்கு முன்னாடி நம்ம அடிமைதான், கடைசி வரைக்கும் வந்து அவருக்கு நம்ம அடிமைதான், அவருடைய பிள்ளைகள் தான். ஏன்னா அடிமைன்றதை விட அது ஒரு நம்ம அவருக்கு காண்பிக்கிற ரெஸ்பெக்ட், மித்தபடி அவர் நம்மள வந்து அடிமையா ட்ரீட் பண்ண போறது கிடையாது.
நம்மள கிரயத்துக்கு வாங்கிட்டாரு, அவ்வளவுதான்.
வாங்கிட்டாரு.
அவருடைய ரத்தத்தை சிந்தி நம்மள எல்லாத்தையுமே ஒரு ஒரு இதா வந்து நம்மள வாங்கிட்டாரு, அவ்வளவுதான்.
என்னன்னு பாத்தீங்கன்னா, அவருடைய சிங்காசனத்துல அவரோட உட்காரும்படி நமக்கு அருள் செய்ய போறாரு.
உட்கார
ஜெயம் கொண்டு நம்ம பரலோகத்துக்கு போகும்போது அப்படின்னு பாருங்களேன், அந்த ராஜ சிங்காசனத்துல அவரோட உட்கார்னா நம்ம ஒரு ராஜா பிள்ளைகள் ராஜ வஸ்திரம் தரித்து தான் உட்காரணும். சில நேரம் நம்ம என்ன நினைப்போம், ஐயோ ஆண்டவரே இந்த ஆசீர்வாதத்துக்கெல்லாம் நான்லாம் தகுதியே இல்லை, தகுதியே இல்லைன்னு. எப்படின்னா பேதுரு வந்து சொல்லுவாரு, ஆண்டவர் வந்து எல்லாருக்குமே கை கால்லாம் கழுவிட்டு வரிசையா வந்து வருவாரு. உடனே பேதுரு சொல்லுவாரு, ஆண்டவரே எனக்கு இதெல்லாம் வேணாம், ஏன் கை இதெல்லாம் வந்து ஒரு எப்படி சொல்ற தாழ்மை நமக்குள்ள இருக்கணும். ஆனா இந்த மாதிரி தேவையில்லாத தாழ்மை இருக்கக்கூடாது. ஆண்டவர் ஒரு ஆசீர்வாதத்தை தரும்போது அதை நம்மளே வந்து தட்டி கழிக்கிற மாதிரி பண்ணக்கூடாது. அப்பதான் ஆண்டவர் சொல்லுவாரு, நான் வந்து உன்னுடைய கையும் காலை கழுவலன்னா என்கிட்ட உனக்கு பங்கு இல்லப்பா அப்படின்னு சொல்லுவாரு.
பங்கே இல்ல.
அதனால இந்த மாதிரி ஆண்டவர் வந்து ஆவிக்குரிய ஆசீர்வாதங்கள் நமக்கு தரும்போது நம்ம நான் தாழ்மையா இருக்க போறேன் அப்படின்னு சொல்லி, தாழ்மைன்றது வேற, அது வந்து எப்படின்னா
ஆண்டவருக்கு முன்பா எப்படி சொல்லனா, ஆண்டவருக்கு முன்பாக நம்ம தாழ்த்துறதுல ஒரு இதே இல்ல. நம்ம அதை நம்ம கண்டிப்பா பண்ணதான் நம்ம செய்யணும். ஆண்டவருக்கு முன்பாக வந்து அந்த பயபக்தியோட, ஏன்னா அவருக்கு முன்பாக நம்ம தாழ்த்தி தான் ஆகணும். அவரை கம்பேர் பண்ணும்போது நமக்கு ஒரு துளி கூட இல்லை. இப்ப ஒரு சில பேர் என்ன தெரியுமா சொல்லுவாங்க, இயேசுக்குள்ள வந்துட்டோம் அப்படின்னா நம்ம வீட்டுல ஒரு பொருள் கூட வாங்கக்கூடாதுன்னு நினைப்பாங்க.
அப்பெல்லாம் அதெல்லாம் ஒரு உண்மையான சொல்றேன், அதெல்லாம் ஒரு தவறான கண்ணோட்டம். ஆண்டவர் என்னைக்குமே நமக்கு அப்படி சொல்லவே இல்லை.
அந்த தாழ்மையை அவர் எதிர்பார்க்கல. சர்ச்சுக்கு வரும்போது ஒரு அயன் பண்ணாம ஒரு நீட்டா இல்லாம ஒரு ட்ரெஸ்ல வருவாங்க. கேட்டா நான் தாழ்மையா இருக்கேன்னு சொல்லுவாங்க. அந்த தாழ்மையை ஆண்டவர் எதிர்பார்க்கவே இல்ல.
அது மாதிரி ஆசீர்வாதத்துக்காக நான் ஜெபிக்கவே மாட்டேன்னு சொல்லுவாங்க.
மாட்டேன்.
அப்படி ஒருத்தவங்க இருக்காங்க, அப்படி ஒரு சில பேர் இருக்காங்க. ஏன்னா நான் தாழ்மையா இருக்கிறேன், தாழ்மையா இருக்கேன். ஆண்டவர் வந்து அதனாலதான் மூத்த குமாரனை பார்த்து சொல்றாரு, எனக்குள்ளது எல்லாமே உனக்கு தான் இருக்கு, நீ வந்து என்கிட்ட உள்ளது எல்லாத்தையும் நீ அனுபவிச்சிருக்கலாம்ல அப்படின்னு ஆண்டவர் ஆண்டவர்கிட்ட உன்னதங்களை சகல ஆசீர்வாங்கனாலும் நம்மை ஆசீர்வதிக்கிறார்.
அனுபவிச்சிருக்கலாம்ல.
அதனால அந்த கான்செப்டோட குழப்பிக்காதீங்க. அது வந்து தாழ்மைன்றது நம்ம இருதயத்துல இருந்து எப்பயுமே நம்ம ஆண்டவரை பணிந்து கொள்ளும் போது ஒரு தாழ்மை வரணும். ஆண்டவரே நான் வந்து இந்த அளவுக்கு நான் பாத்திரனே கிடையாது, ஆனாலும் என்னை ராஜாவா மாத்திருக்கீங்க, எனக்கு ராஜ வஸ்திரம் தந்திருக்கீங்க, அதுக்காக நன்றி ஆண்டவரே. அதுதான் வந்து தாழ்மை. அதுக்காக எனக்கு தாழ்மையா நான் இருக்க போறேன்னு எல்லாமே எனக்கு வேண்டான்னு சொல்றது வந்து தாழ்மை கிடையாது. அப்படி நம்ம பேதுரு மாதிரி நான் பண்ணிடாதீங்க. அப்பதான் ஆண்டவர் சொல்லுவாரு, நீ அப்படி நீ பண்ண அப்படின்னா ஏன்ட்ட உனக்கு பங்கு கிடையாது அப்படின்னு சொல்லுவாரு. அதுக்கப்புறம் அவர் சொல்லுவாரு, அவனே உன் முழு உடம்பே அந்த அளவுக்கு வேணாம்ப்பா அப்படின்னு சொல்லுவாரு. நிறைய நாளா நம்ம அந்த பேதுரு மாதிரி தான் நம்ம சில நேரம் நடந்துக்கிறோம்.
ஒரு சில நம்ம அறியாமையில ஒரு சில நேரம் நம்ம இருப்போம். இல்லைன்னா ஒரு சில நேரம் வந்து தவறா வந்து இருக்கலாம்.
நம்ம கேள்விப்பட்ட உபதேசத்தினால அப்படியே நம்ம வந்து இருக்கோம்.
சோ இந்த மாதிரி எல்லாம் ராஜவஸ்திரம் ஆர்டர் கொடுக்கும் போது நமக்கு கொடுக்கும் போது தாராளமா நம்ம இது பண்ணிக்கலாம். ஆனா அதன் நிமித்தம் நமக்கு ஒரு பெருமை வந்து ஆண்டவரை விட்டு போயிடக்கூடாது. அதன் நிமித்தமும் கொடுத்தவருக்கு முன்பாக நம்ம தாழ்மையா இருக்கணும்.
தினம் தினம் ஆண்டவரே என்னையும் நீங்க ஆண்டவரே ராஜாக்களும் ஆசாரியர்களுமா நான் உங்களை வைத்துக்கிறேன்னு சொன்னீங்களே, என்னையும் நீங்க என் லைஃப் இந்த அளவுக்கு மாத்திருக்கீங்களே நன்றி அப்படின்னு சொல்லணும். ரெண்டாவது ஆவிக்குரிய கண்களை நீங்க எப்பயுமே உங்களை அப்படிதான் பார்க்கணும். அதுலதான் வந்து உங்க ஐடென்டிட்டியே இருக்கு. நீங்க வந்து இப்ப உலகத்துக்குள்ள போறீங்க, உங்களை வந்து உங்க ஒர்க் பிளேஸ்ல இல்ல நீங்க போற இடங்கள்ல உங்க ஸ்ட்ரீட்ல எங்கேயாவது வந்து உங்களை அந்த அளவுக்கு உங்களை இது பண்ணல அப்படின்னா உங்களுடைய வஸ்திரத்தை நீங்க மாட்டணும். ஆவிக்குரிய ரீதியில நீங்க பார்க்கணும். இப்ப ஒரு சின்ன ஒரு ஹோம்ஒர்க் மாதிரி நாங்க உங்களுக்கு தரோம். ஏன்னா இப்ப நம்ம பார்த்தோம் அடிமையின் வஸ்திரம் பார்த்தோம், சிறையிருப்பின் வஸ்திரம் பார்த்தோம், அப்புறம் வந்து ராஜ வஸ்திரம் பார்த்துக்கோம். இன்னும் நம்ம பைபிள்ல என்னென்ன வஸ்திரங்கள்லாம் மென்ஷன் பண்ணியிருக்காங்க அப்படின்றத நீங்க வந்து கீழே கமெண்ட்ஸ்ல வந்து போடுங்க. ஏன்னா அப்பதான் வந்து உங்களுக்கும் வந்து ஒரு சர்ச் பண்ண மாதிரியும் இருக்கும். நீங்களும் இன்னும் நிறைய அதை வந்து நீங்க எந்த அளவுக்கு புரிஞ்சிருக்கீங்க அப்படின்றது எங்களுக்கும் வந்து தெரியும்.
இன்னொன்னு நம்ம உங்க லைஃப்லயும் கூட ஒரு சில நேரம் நீங்க ஒரு வஸ்திரத்தை நீங்க தரித்துக்கலாம்.
இதையும் தாண்டி வேற வஸ்திரங்கள், நம்ம ஏற்கனவே அழுக்கு வஸ்திரம்னு இருக்கு, இந்த மாதிரி நிறைய வஸ்திரங்கள் இருக்கு.
வஸ்திரம்
இந்த மாதிரி என்னென்ன வஸ்திரங்கள் இருக்கு, இப்ப உங்க லைஃப்ல நீங்க என்ன வஸ்திரம் ஆவிக்குரிய ரீதியில நீங்க பார்க்கும்போது என்ன வஸ்திரம் உடுத்திருக்கீங்க அப்படின்றத நீங்க கமெண்ட்ஸ்ல போட்டீங்கன்னா எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும்.
இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிரயோஜனமா இருக்கும் அப்ப நாங்க விசுவாசிக்கிறோம். இந்த வீடியோ நீங்க அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்க. இந்த சத்தியம் தெரியாதவங்களுக்கு பிரயோஜனமா இருக்கும். மீண்டும் உங்களை அடுத்த ஒரு வீடியோல உங்களை சந்திக்கிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.